Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 59ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய கை குறுகவும் இல்லை, அவருடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை. அவர் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். அவர் கரத்திலிருந்து மேன்மையும் வல்லமையும் உங்கள் மேலே கடந்து வரும். அவர் கை திறக்க நாம் வாங்கி கொள்ளுகிறோம் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய கை குறுகி போகலை. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யக்கூடாதபடி, உங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்கக்கூடாதபடி, விடுதலை தரக்கூடாதபடி, அற்புத அடையாளங்கள் செய்யக்கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகலைங்க. அவருடைய கரம் எப்பவுமே நீட்டப்பட்ட கரம், அது விரித்த கரம், அது ஆசீர்வதிக்கிற கரம். அதனால தான் அப்பா சொன்னார், என் உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறேன்னு கர்த்தர் சொல்கிறார். அவர் உள்ள கையில் உங்களை வரைஞ்சிருக்கிறார். கவலையப்படாதீங்க. வசனம் சொல்லுகிறது, அவருடைய செவி கேட்கக்கூடாதபடி மந்தமாகவில்லை. நம்ம என்னெல்லாம் ஜெபிக்கிறோமோ அதெல்லாம் அவர் காதுல கேட்டு ஆமென்றும் ஆமென்றும் பதிலளிக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நீங்கள் என்னெல்லாம் ஜெபம் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்னெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்கிறீங்களோ, அது எல்லாத்தையும் கர்த்தர் காதுகளில் கேட்டு அவர் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதிலளித்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். ஜெபிக்கலாமா? பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரே இவர்களை ரட்சித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய செவிகள் கேட்க அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் நடத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.